ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துறதும் விரதம் இருக்கிறதும் தொன்று தொட்டு இருந்து வர வழக்கம். அந்த வகையில் 12வது மாசமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையிற நாள் பங்குனி உத்திரம். இந்த தினத்துக்கு பல சிறப்புகள் இருந்தாலும் தெய்வ திருமணங்கள் நிறைய நிகழ்ந்த புனிதமான நாளாகும். முருகப்பெருமான் சுவாமி மலையில் பிரணவ மந்திரத்தை உபதேசித்த நாள் பங்குனி உத்திரம். கேரளால பந்தளராஜனுக்கு மகனா ஐயப்பன் அவதரித்த நாள் பங்குனி உத்திரம். அதனால சபரிமலையில் இன்னைக்கு ஐயப்பனுக்கு ருத்ரம் சொல்லி அபிஷேகம் பண்ணுவா. ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயனார் பங்குனி உத்திர திருவிழாக்கு நிதி திரட்டுறதுக்காக திருப்புகலூர் வந்தார். திருப்புகலூர்ல அக்னீஸ்வர சுவாமி கோவில்ல செங்கல்ல தலைக்கு வச்சுட்டு தூங்கினார். மறுநாள் கண் விழிச்சு பார்த்தப்போ செங்கல் எல்லாம் தங்க கட்டிகளாக மாறி இருந்தது. அதனால புது வீடு புது மனை வாங்க விரும்புகிறவாள்லாம் இந்த தினத்துக்கு குறிப்பாக பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து ஐயனை தரிசனம் பண்ணிட்டு போவா. வள்ளி அவதாரம் பண்ணினதும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான். அசுரர்களை வென்ற முருகனுக்கு இந்திரன் தன்னோட மகள் தெய்வயானையை திருமணம் பண்ணி கொடுத்த நாள் பங்குனி உத்திரம். அதனால முருகன் குடிகொண்டுள்ள எல்லா திருத்தலங்கள்லையும் இந்த நாளை பிரம்மோற்சவமாகவும் கல்யாண உற்சவமாகவும் கொண்டாடுவா. திருமகள் விரதம் இருந்து திருமாலோட மார்பில் நிரந்தரமா இடம் பிடிச்ச புனிதமான நாள் பங்குனி உத்திரம். பிரம்மன் தன்னோட நாக்குல சரஸ்வதியை வைத்த தினம். காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற தினம். சந்திரனுக்கு உரிய தலம் திங்களூர். ஒவ்வொரு வருஷமும் இங்க பங்குனி உத்திரத்தன்னைக்கு கார்த்தால 6 மணிக்கு சூரியனோட ஒளியும் மறுநாள் சாயங்காலம் 6 மணிக்கு சந்திரனோட ஒளியும் சிவலிங்கத்து மேலே விழருது. அப்போ அங்க சூரிய சந்திர பூஜைகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இந்த பூஜையை தரிசனம் பண்ணினா எல்லா வளமும் பெறலாம்ங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. மனுஷன் எப்படி வாழணுங்கிறதுக்கு உதாரணமாக திகழ்ந்த ஸ்ரீராமன் சீதையை கரம் பிடித்த தினமும் பங்குனி உத்திரந்தான். அதனால பங்குனி மாதம் உத்திர நாளாகிய இன்று நாம் இறைவனை வழிபட்டால் திருமணத்தடை நீங்கி திருமணம் நடக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், தீராத நோய்கள்லாம் தீரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள் தான் பங்குனி உத்திரம். இன்னைக்கு மனசார சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து சௌக்கியமாக வாழறதுக்கு பகவான் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.